Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வார ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் 13ஆம் தேதிங்க. நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. நாளைய மே 13ஆம் தேதி திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி மே மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வார ராசி பலனை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த வார ரிஷப ராசிக்காரங்க நடந்துக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமோ ஆபத்தோ என்னங்கிறத நீங்கள் வார ராசி பலனில் தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப இந்த வாரம் பிளான் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாளையிலேருந்து உங்களுக்கு நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். மே மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். மே மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்கள் சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் கிரகங்கள் சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. 14ஆம் தேதி ரிஷபத்துக்கு இடமாற போறாரு. செவ்வாய் மீன ராசியில இருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேஷ ராசியில அமர்றாரு. ரிஷபத்துல குரு சஞ்சாரம் செய்கிறாரு. சுக்கிரன் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறாரு. கும்பத்துல சனி இருக்கிறாரு. மீனத்துல ராகு இருக்கிறாரு. கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரமானது இந்த வாரம் அமைய போகுது. இந்த வாரத்தில் வேறு எதுவும் கிரகமாற்றம் பெருசாக கிடையாது. அட் the same time சந்திரன் வரக்கூடிய வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, தப்பிச்சிட்டிங்க தான். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் பெறுவீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வாரத்துக்கானதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கலனையோ மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே வரக்கூடிய இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12 1வது இடத்துல இருக்க போகிறாரு. 12 1ங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரி இடம் அப்படின்னா பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை சந்தித்து மன அமைதியை இழக்கக்கூடிய இடங்க. ஸோ பிள்ளைகள் வகையில் ரொம்ப கவனத்தோடு இந்த வாரம் இருக்கணும். பிள்ளைகளை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். பிள்ளைகள்கிட்ட கோபமாகவும் நடந்துக்க வேண்டாம். பிள்ளைகள்கிட்ட மனவிட்டு பேசுங்க. பிள்ளைகள்கிட்ட பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா இந்த வாரமும் உங்களுக்கு பிள்ளைகள் வகையில் தான் பயங்கர மாற்றங்களும் பிரச்சனைகளும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதற்கு காரணம் சூரியன் 12/1 இருக்கிறது. 12/1ங்கிறது சொந்த பிள்ளைகள் வந்து தொந்தரவு செய்வாங்க என்பது அர்த்தம். அந்த பிள்ளைகள் தொந்தரவு செய்கிறதுலேருந்து நாம் தப்பிப்பதற்கு பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை சந்தித்து மன அமைதி கண்டிப்பாக நீங்கள் இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மன அமைதி இழக்காமல் இருக்கிறதுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நான் சொன்னது போல் இந்த ஒரு வாரம் மட்டும் கவனமாக நடந்துக்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வாரம் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அந்த பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது வார இறுதியில் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்க செய்யும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வரும்போது அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவதற்கு நீங்கள் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பை பாருங்கள். பெரிய மனிதர்கள்கிட்ட ஆலோசனை கேளுங்க. பெரிய மனிதர்கள்லாம் பெரிய பணக்காரங்களோ அந்த மாதிரி சொல்கிறேன், உங்களை விட வயதுக்கு மூத்தில் இருக்கிறாங்கல்ல உங்கள் வீட்டில், அப்படி இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள்கிட்ட பேசுங்க. அவங்கக்கிட்ட பேசி மனவிட்டு உங்களுடைய குறைகளை சொல்லும்போது அவங்களுடைய ஆதரவு முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவால் வார இறுதியில் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த வாரமே உங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகளும் வரும். ஸோ ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கு இனி நீங்கள் இந்த வாரம் ரொம்ப கவனமாக அடியெடுத்து வைக்கணும். ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். ஸோ சூரிய பகவான் 12 1வது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரியான ரிஸ்க்குகளை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரிஸ்க்குகளை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதற்கேற்ப இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள்ங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நகர்வுகளை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை தீமை என கலந்த பலன்கள் கொண்டு வருவார். ஸோ சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரியான இடப்பெயர்ச்சியில் தான் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இருக்கிறாரு. ஒரு சில நேரம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, எதிர்பார்க்குற நேரத்தில் தீமையை கொடுப்பாரு. இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை தான் இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அந்த ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் ஏற்று சமாளிப்பதற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மனசில் அக்செப்ட் பண்ணிக்கோங்க எது நடந்தாலும். ஏன்னா எது நடந்தாலும் நன்மை தீமையை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே அந்த பலன்கள் ஈஸியாக நீங்கள் வென்றிட முடியும், அதாவது கடந்து செல்ல முடியும். அதனால் நீங்கள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற இறக்கங்களை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்க பாருங்கள். அதுக்கப்புறம் புதிய முதலீடுகள் எதையும் நீங்கள் செய்ய வேண்டாம். மீறி புதிய முதலீடுகள் ஏதாவது செய்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படியே நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் எச்சரிக்கையாக செய்யுங்க. நம்பிக்கையான நபராக இருந்தாங்கன்னா பண விஷயத்தில் நீங்கள் இது பண்ணலாம். நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டை பண விஷயத்தில் கவனமாக இந்த வாரம் நடந்து கொள்ளும். இந்த வாரம் நீங்கள் கவனமாக எந்த அளவுக்கு நடந்து கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு வந்து இருக்காது பண விஷயத்தில். ஸோ பண விஷயத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை, பார்த்துக்குங்க.
ஸோ சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே பாதகமாக தான் இந்த வாரம் இருக்கிறாங்க. ஸோ என்னடா ரிஷபராசிக்காரங்களை பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருங்க, அதுவே போதுமானது. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து 11வது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் மணல் ஜல்லி வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க இந்த வாரம் துணிச்சலோடு ஈடுபடணும். மணல் ஜல்லியில் யாரையும் வந்து நம்பக்கூடாது. மணல் ஜல்லியில் என்ன நீங்கள் இது பண்ணுறீங்களோ அதை இன்னும் அதிகமாக பண்ணணும். அதாவது முதலீடு பண்ணுறதை இன்னும் அதிகமாக பண்ணணும். ஏன்னா இப்போ மணல் ஜல்லி வியாபாரம் செய்கிறவங்க நீங்கள் துணிச்சலாக செயல்படலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மணல் ஜல்லி விற்காது. செவ்வாய் 11வது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் துணிச்சலோடு செயல்படணும் என்று இந்த எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலம் வாங்கி விற்பது நல்ல பலனை கொண்டு வரும். அந்த மாதிரியான தொழிலில் நீங்கள் ஈடுபடலாம். அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ செவ்வாய் 11வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது சொல்லப்பட்டிருக்கு இந்த வாரத்துக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் வந்து 12வது வீட்டில் இருக்கிறாரு. 12வது வீட்டில் புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஸ்க் இருக்குது. புதன் 12வது இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் புதிய உயர் உற்பத்தியாகி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதே போல் தாய்மாமன் வழியில் சில சொத்துக்கள் கைமாறி நெருக்கடியான கட்டத்தில் உதவியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். புதன் 12வது வீட்டில் இருக்கிறது பாசிட்டிவ் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 1வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இரவு பகலாக உழைக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்தணும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணணும். ஸோ குடும்பம் தான் முதல் முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த வாரம் இருக்கணும். அதே போல் சுக்கிரன் 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான நிலையை அடைய முடியும். அலங்கார பொருள் விற்பனை, அழகு நிலையம் இதெல்லாம் நீங்கள் நல்ல லாபத்தை இந்த வாரம் நீங்கள் பெறலாம். ஸோ சுக்கிரன் 12வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். அதே போல் சனி 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மருத்துவ செலவுகள் மன நிம்மதியை கொடுக்கும். அதாவது மன நிம்மதியை கெடுக்கும். சாரி, கொடுக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள், மன நிம்மதியை கெடுக்கும். ஸோ மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு 11வது இடத்துல இருக்கிறாரு. தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி செய்வாங்க. கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். மொத்தத்தில் இந்த வாரம் கிரகங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேகத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கெடுபிடியான வாரம் என்று சொல்லலாம். இந்த வாரத்தை மட்டும் நீங்கள் கடந்துட்டிங்கன்னா இந்த மே மாதத்தில் பெரிய ஆபத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதாவது பெரிய கண்டத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக அமைப்பினால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க நாளையிலேருந்து இந்த வாரம் ஒரு வாரம் நடந்துக்குங்க. இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.